வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற காப்போதா சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த இடை காணுதல் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை வந்து செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவோம். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்றேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். ஒரு பாடப்பரப்பு தெளிவாக விளங்கிட்டு இருந்தால் பிறகு நாங்கள் அதை வந்து திரும்ப மீட்டுக்கொள்றதுல பெரிய விடயமா இருக்காது. விளங்கலைன்ற பட்சத்தில் தான் அதை மீட்டுக்கொள்றதும் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். மீட்டல் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கு. நீங்கள் இணைஞ்சு கொள்றேன்டா இணைந்து கொள்ளுங்க. அது தொடர்பான விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்றதுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நான் அந்த டீட்டெயில்ஸை வந்து அனுப்புவேன். உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களை வந்து உங்களுக்கு பெற்றுக்கொள்றதுக்கு வழிப்படுத்திருக்கேன். ஒவ்வொரு வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா குரூப்ஸ் போட்டிருப்பேன். அதில் டெலிகிராம் குரூப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான வினாத்தாளத்தை வந்து வேகமாக தரவிறக்கம் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கூகுள் டிரைவ்லையும் போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்ன தனிப்பட்ட முறையில் தொந்தரவு பண்ணாங்க பிள்ளைகள், உங்களுக்கு எதுவும் வினாத்தாள்கள் வீடியோக்கள் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தணும்னா கட்டாயம் என்னுடைய zoom மூலமான வகுப்புகளை இணைந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விடயத்தையும் என்னால் இயலுமான வரைக்கும் உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ள போவோம். இது வினா எங்களுக்கு எல்லாருக்குமே இலகுவானது. பொதுவாக எங்களுக்கு 10 மார்க்ஸ் அள்ளித்தரும். சரி, 10 மார்க்ஸ் தான் இல்லை அப்படின்ற சந்தர்ப்பத்துல இந்த இடைகான்றதுக்கான சரியா செஞ்சு ஒரு 6 மார்க்ஸ் 7 மார்க்ஸ் எடுத்து போடுவோம். இந்த கடைசியில இருக்கிற அந்த 2 கேள்வி இல்லை ஒரு கேள்வி அது செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதையும் சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நாங்க ஃபுல் மார்க்ஸ். ரைட், கேள்விக்குள்ள போவோம். ஆறாவது கேள்வி, ஒரு குறித்த முச்சக்கர வண்டி ஒவ்வொரு வாரத்திலும் ஈடுபட்ட வாடகை பயணங்களின் எண்ணிக்கைகளுடன் தொடர்புபட்ட தகவல்கள் பின்வரும் மீடுரன் அட்டவணையில் தரப்பட்டுள்ளது. அது என்ன வாடகை பயணங்கள்? இப்ப நமக்கு சில தமிழ்களை தெரியாம போயிடுது. ஏன்னா நாங்கள் நடைமுறை வாழ்க்கையிலையும் பயன்படுத்துறது அதுக்கான ஆங்கில பதம் தான். எது ஹையர் என்று சொல்லுவோம், ஹையருக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். வாடகைக்கு கொடுத்துறதான் ஹையருக்கு கொடுக்குறது. ஹையர் என்று சொன்னா அது ஒரு ஆள் எடுத்துட்டும் போகலாம், இல்ல நாங்களே வாகனம் ஓடுறது. இந்த முச்சக்கர வண்டி ஆக்கள் எல்லாம் பொதுவா டிரைவர் அவரே தான் இருப்பார், அவரே கொண்டு போய் வாகனத்தை ஓடிட்டு வருவார். அதுதான் அந்த வாடகை பயணங்கள் சொல்றது. அந்த வாடகை பயணங்கள் இந்த எண்ணிக்கை தொடர்பாக தரப்பட்டிருக்கு. ஒரு வாரத்துல, ஒவ்வொரு நாளும் இல்ல, ஒரு வாரத்துல எத்தனை ஹையர் போயிருக்கிறேன் அப்படின்றத எண்ணி இருக்கிறார். ஸோ சில வாரங்கள்ல மிக குறைவாகவும் அவர் போயிருக்கிறார். 5 தொடக்கம் 9 வாடகை பயணங்கள் போன வாரமும் இருக்கு ஒரு நாள். 10 தொடக்கம் 14 3 நாள். அப்படி இந்த அட்டவணை வந்து தரப்பட்டிருக்கு. ஆகலும் உச்சமாக போயிருக்கக்கூடியது 39. 39 தாண்டி போயிருந்தா அங்க புது அட்டவணை வந்திருக்கணும். இந்த குறித்த வாரங்கள் நாங்கள் தரவு எடுத்த இந்த காலத்துல 39 தாண்டி இல்லை. இது ஒரு பின்னக தரவுன்ற நாடி அந்த இடைவெளி விட்டு வேற வந்திருக்கு. இது 9ல முடியுது, அடுத்த தரவு 10ல முடியுது. நமக்கு அந்த பிரச்சனை இங்க வராது. எங்களுக்கு எங்க வரும்? அது வளைவுறு வரையங்கிற போதுதான் என்ன எடுக்க வேண்டியிருக்கும், உண்மை எல்லை, அதாவது வரைப்பு எல்லை என்றது எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா இங்க கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி ஒன்று இந்த இடைகான்ற ப்ரொசீஜருக்கு உண்மை எல்லை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அவசியம் இல்லைன்னா தேவையும் இல்லை, அதான் கேள்வி. முச்சக்கர வண்டி ஒரு வாரத்தில் ஈடுபட்ட வாடகை பயணங்களின் சராசரி எண்ணிக்கை. இவ்வளவு காலம் நாங்கள் கூடுதலாக பார்க்கிறது இடை என்றுதான் அந்த சொல்லத்தான் பார்க்கிறோம். நாங்கள் இடை எண்ணிக்கையை காண்க என்றுதான் சொல்லப்படும். இந்த முறை சராசரி எண்ணிக்கையை காண்க. கிட்டிய முழு எண்ணில முதலாம் தசமானத்துல அப்படின்னு சொல்லல, சராசரியை காணுங்க. ரைட். ஒரு வாடகை பயணங்கள் ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதியிலிருந்து சராசரி காணணுமெண்டா, இப்ப நார்மலா தரவு தொகுதி இருந்தா மொத்த தரவுகளையும் கூட்டிட்டு மொத்த எத்தனை எத்தனை தரவுகளோ அத்தனையால பிரிச்சு விட்டா வேலை முடிஞ்சிடும். ஆனா இது ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி. அது என்ன சார் கூட்டமாக்கப்பட்டது கூட்டமாக்கப்பட்டதுன்னு சொல்றீங்கன்னா, இதுல இருக்கிற 4 வாரங்களும் ஒரே எண்ணிக்கையிலான வாடகை பயணங்களா போனார் இல்ல, 15க்கும் 19க்கும் இடையில இருக்கிற எண்ணிக்கை அது ஒரு கலெக்ஷனா இருக்கிறதால தான் நாங்கள் இதை கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி என்ற பேரை சொல்றோம். அதை பற்றி நீங்க பயப்பட தேவையில்லை. நாங்க இடை காணணும் அப்படின்னா ரெண்டு விதத்துல காணலாம். ஒன்று எஃப்எக்ஸ் முறை. எஃப்எக்ஸ் முறை என்று சொன்னா 4 கோளம் இருக்கிற மாதிரி அட்டவணை அடிக்கணும். ரெண்டாவது எஃப்டி முறை. எஃப்டி முறை கொஞ்சம் சிக்கலானதுதான், ஆனா செய்யறதுக்கு சுகமானது. சிக்கல்னா புரிதலுக்கு சிக்கலா இருக்கும், ஆனா செய்வதற்கு இலகுவா இருக்கும். நான் எஃப்டி முறையை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்க எஃப்டி முறையில கூடுதலான கணக்கை இலகுவா செய்யலாம். இதுலயும் இந்த குறித்த கணக்குக்கு எஃப்டி முறையும் ஓகே, எஃப்எக்ஸும் ஓகேயா இருக்கும். ரெண்டாவது நாங்கள் எஃப்டி முறையில தான் நான் செய்ய போறேன். நான் நினைக்கிறேன் ஸ்கீம்ல இந்த முறை எஃப்எக்ஸ் முறைக்கு தான் ஸ்கீம் வந்தது. நம்ம ஸ்கீமுக்கு படிக்க வேண்டாம், அது பெரிய கரைச்சல் பிள்ளைகளா. நாங்கள் ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி இந்த புள்ளி திட்டத்துல எப்படி போடுவாங்க அதை பற்றி நீங்க யோசிக்க வேண்டாம், அது எங்களுடைய வேலை. நீங்கள் செய்ய வேண்டியது முழுமையாக சரியா, நீங்க செய்ய வேண்டியது அந்த பேப்பரை முழுமையாக உங்களுக்கு திருப்திகரமாக முழுமையாக சரியா செய்யும். ரைட். வினா இலக்கம் 6. நேர எடுத்தோன்னு சில நேரம் ஆகாரம் இடையம் அதெல்லாம் கேட்டு வருவாங்க. அப்படி இல்லாம இடைய வகுப்பு யாது ஆகார வகுப்பு யாதுன்னு கேட்டு வருவாங்க. அதெல்லாம் இல்லாம எடுத்த உடனே எங்களுக்கு கேட்டாச்சு இடை. இடைதான், ஆனா வேற சொற்பதம் எங்களை வழக்கமான நடைமுறையில இருக்கிற சராசரி என்ற பேரோட வந்திருக்கு. 5 குளம் இருக்கிற மாதிரி அட்டவணை எடுத்துக்கொள்வோம். நீங்க வேற எஃப்எக்ஸ் முறையில செய்யறதா பிள்ளைகள்லாம் சில பிள்ளைகளுக்கு அது கொஞ்சம் திருப்திகரமா இருக்கும், அது எல்லாம் புரிதலோட செய்யற மாதிரி இருக்கும். அந்த பிள்ளைகள் 4 குளம் இருக்கிற மாதிரி அடிச்சு கொள்ளுவோம், நாங்கள் 5 குளம் இருக்கிற மாதிரி அடிச்சு கொள்வோம். இது சரியா புரிதலோடு தான் நாங்களும் செய்வோம், ஒரு பிரயம் வேண்டாம். ரைட்.
வகுப்பாயிடை, அதாவது வாடகை பயணங்கள் இந்த எண்ணிக்கை வகுப்பாயிடை. இந்த வகுப்பாயிடையிலேருந்து நடுப்பெருமானம் எங்களோட மீடர்னா இங்க கொண்டு வந்துட்டோம். நடுப்பெருமானத்துல ஒரு உத்தேச இடை எடுத்து இதுல இருந்து விலகிறது எவ்வளவுன்றதை கண்டு விலகல், அதைத்தான் நாங்க டி என்று சொல்லுவோம். நடுப்பெருமானத்தை எக்ஸ் என்று சொல்லுவோம். இந்த மீடுரனோட பெருக்கப்பட்டு வாரங்களின் எண்ணிக்கை மீடுரனோட பெருக்கப்பட்டு இங்கால வர போறது FD கோலம். ரைட். வகுப்பாயிடை சொல்லப்பட்டிருக்கு. 1 தொடக்கம் 5 தொடக்கம் 9 தான் துவங்குது. 5 தொடக்கம் 9, 10 தொடக்கம் 14, 15 தொடக்கம் 19, 19 சாரி 20, 20 தொடக்கம் 24, 25 தொடக்கம் 29, 30 தொடக்கம் 34, 35 கொஞ்சம் மட்டும் வேண்டாம். 15 தொடக்கம் 19, 20 தொடக்கம் 24, 25 தொடக்கம் 29, 30 தொடக்கம் 34, 34 35 தொடக்கம் 39. நடுப்பெருமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று வந்து ரெண்டையும் கூட்டிட்டு ரெண்டால பிரிக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த கீழ் எல்லைக்கும் மேல் எல்லைக்கும் இடையில இருக்க இடைவெளி 5க்கும் 9க்கும் இடையில 4. இதே இடைவெளி தான் எல்லா இடம். அதே ஒருக்கா செக் பண்ணுவோம். இதே இடைவெளி தான் எல்லாம். அந்த 4 என்ற இடைவெளியை ரெண்டால பிரி, வித்தியாசத்தை ரெண்டால பிரிச்சா 2. ஸோ கீழ் எல்லையிலேருந்து 2 கூட்டினா நடுவுக்கு போடும், திரும்ப ரெண்டை கூட்டினா பின்னுக்கு வரும். அப்ப கீழ் எல்லை முன்னுக்கு இருக்கிற அந்த எல்லை பெருமானத்தோட ரெண்டை ரெண்டை கூட்டி போட்டா நடுப்பெருமானம் வரும். 7, 12, 17, 22, 27, 32. இதுல ஒரு சின்ன வகுப்புல ஒரு புல விட்டுருக்கேன். இதுல என்ன வரும்? 35 தொடக்கம் என்ன? ஸோ 37 அந்த அதில் போடும்போது அதை கண்டுபிடிச்சிட்டேன். 37. இதுல ஏதாவது ஒரு உத்தேச இடை எடுக்கலாம் இல்லையா? இந்த முறை இது உத்தேச இடைன்னு சொல்லல, எது உத்தேச இடைக்கு பொருத்தமானதுண்டா இதுல நடுவுல இருக்கிற நடுப்பெருமானம் தான் பொருத்தம். மேல 3 வகுப்பு, கீழே 3 வகுப்பு இல்ல. ஸோ 22 தான் உத்தேச இடைக்கு பொருத்தமான உத்தேச இடை. இதுல இல்லாத உத்தேச இடை கூட எடுக்கலாம். இதுல இருக்கிறது தான் எடுக்கணும் இல்லை, எது எடுத்தாலும் விடை ஒன்றுதான். நாங்க செய்க வழிகளுக்குள்ள பெருமானங்கள் மாறுமொழிய விடை ஒன்றுதான். உத்தேச விட 12 படி எடுக்கிறேன். அதாவது மொத்த வாரங்கள் எத்தனை வாரம் என்று சொல்லப்பட்ட நினைக்கிறேன். ஒரு வாரத்துல சராசரியா 22 என்று நான் எடுத்துக்கொள்றேன். அது எடுக்கொண்ட விட 22 படி 30க்கு நான் பார்த்தா 660 ஓட்டங்கள், 660 ஹயர் போயிருக்கணும். ஆனால் கொஞ்சம் விலகும். அதை காணத்தான் வாரம். நான் 22 படி எடுத்த ஒரு வாரத்துல எந்த ஒரு விலகலும் இல்லை. ஆனா 27 ஹயர் போன வாரங்களும் இருக்கு. அது நான் எதிர்பார்த்ததை விட 5 கூட, கீழே பிளஸ் வரும். இது ஒரு வித்தியாசம். இந்த எண்கோட்டுல நாங்கள் வரைவு போது கீழே மைனஸ் வரும், இது மாறி கீழே பிளஸ் வரும். நான் எதிர்பார்த்ததை விட 32 ஹயர் போன வாரங்கள் 10 படி கூட, இவர் 15 படி கூட. அதே மாதிரி 17 ஹயர் போன வாரங்களும் இருக்கு. அது நான் எதிர்பார்த்ததை விட 5 குறைவு. 12 ஹயர் போன வாரங்கள் நான் எதிர்பார்த்தது 22, 22 விட 10 குறைவு. அடுத்தவர் 15 குறைவு. மீடரன் இப்ப எடுத்து போடுறேன். இந்த தரவு தொகுதி இந்த மீடரன் அங்க இருக்குது. 1 3 4 6 அங்க இருக்கிறது தான். 1 3 4 6 5 7 4 5 7 4. 15 படி ஒரு நாள், ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் குறைக்குது. ஸோ அதால குறைந்த வாடகை பயணங்கள் சய 15. 10 படி 3 வாரங்கள். அப்ப மொத்தம் டோட்டல் 10 படி 3 வாரங்கள். நான் எதிர்பார்த்தது அந்த 660ல இருந்து 10 படி 3 வாரங்கள் குறைக்குது. ஸோ சய 30. 5 படி 4 வாரம் சய 20. பெருக்கி பெருக்கி போ, அதான் FD போட்டாச்சு. பெருக்கி போட்டு கொண்டு போக வேண்டிய விளக்கம் எல்லாம் வேணுமெண்டா அது விளக்கத்துக்காக கதைக்கிறேன். நீங்க உங்களோட பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். 70 ஓட்டங்கள் இதால அந்த குறித்த 7 நாள்லையும் எதிர்பார்த்ததை விட, எதிர்பார்த்தது 22 படி, 10 படி ஒரு வாரத்துல கூட, 7 வாரத்துக்கும் 72 படி கூட 60 என்று வரும். மைனஸை தனியை கூட்டு, பிளஸை தனியை கூட்டு, கூட்டக்கு முன்னுக்கு வெட்டக்கூடியது இருந்தா வெட்டலாம், வேண்டாம் நாங்கள் கூட்டுவோம். ஒரே குறி உண்டாக்கும் போது சேர்க்கும் போது கூட்டுப்படும், அதனால தான் கூட்டுறேன். 50 65, மைனஸ்ல 65, பிளஸ்ல 130, 155, பிளஸ்ல 155. ரைட், ரெண்டு பேரையும் உண்டாக்க போறேன். மைனஸ் 65ஐயும் நேர் 155ஐயும் உண்டாக்கும் போது ரெண்டு பேரும் வேறு வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். 155ல இருந்து தான் 65 கழிக்கணும். அது பிளஸ் மைனஸ் எல்லாம் பாக்குறேன். 155ல இருந்து 65 கழிச்சா 0 9 அப்படின்னு வரும், 90 ரெண்டு வரும். என்ன 90 அப்படின்றதையும் பார்க்கணும். ரெண்டு பேரும் வேற வேற குறி கேட்கும் போது கழிபடும், கழிபட்டு பெரியவற்ற குறி விடைக்கு வரும் நேர் 90. வெரி குட், நேர் 90. சரி, இப்ப நான் எதிர்பார்த்ததை விட 90 கூட. நீங்க எஃப்எக்ஸ் முறையில செஞ்ச பிள்ளைகளுக்கு பாருங்க, நாங்கள் எதிர்பார்த்தது 30 நாளுக்கும் 22 படி எதிர்பார்த்தாங்க. ஸோ 30 தர 22 எங்களுக்கு எத்தனை வரப்போகுது? 660 வரப்போகுது. அதை விட 90 கூடத்தான் இருக்கும். எஃப்எக்ஸ் முறையில செஞ்ச பிள்ளைகளுக்கு அது 750 வாடகை பயணங்கள் என்று டோட்டல் வரும். நீங்க எஃப்எக்ஸ் முறையில செஞ்ச பிள்ளைகள் செஞ்சு பாருங்க. அதுல செய்யணும்னு நான் எஃப்எக்ஸ் முறையை ரெக்கமெண்ட் பண்ணல. எனக்கு எஃப்டி முறை தான் இலகுவானதா இருக்கும் எப்பவுமே.
ஒரு 90% கணக்குகளுக்கு, 90 இல்ல 95% சொல்லலாம், 95% கணக்குகளுக்கு எங்களுக்கு FD முறை தான் இலகுவானதா இருக்கும். சில கணக்குகளுக்கு FDயை விட FX கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அது அது அந்த மாதிரி கணக்குகளுக்கு மட்டும்தான், சில கணக்குகள், அது பொதுவானது எங்களுக்கு இதுதான். ரைட், இப்ப நாங்கள் இடை காண போறோம் பிள்ளைகள். இடை என்றது சராசரி, நாங்க சராசரி என்று சொல்லியே பாவிக்கலாம். இடை காண போறோம். இடை காண போறோம்டா நாங்கள் இந்த டோட்டல் இதெல்லாம் தேவையில்லை, நான் இது உங்களுக்கு விளக்கத்துக்கு தான் கொடுத்தேன், இது தேவையில்லை. நாங்க இடை காண போறோம்னா நான் அவரேஜா ஒரு வாரத்துல 22 வாடகை பயணங்கள் என்று எடுத்துக்கொண்டேன். ஆனா ஒரு 90 வாடகை பயணங்கள் கூடவா இருக்கு. அந்த சூத்திரம் எல்லாம் இருக்கு, என்ன அதை எழுத போறீங்களா? உத்தேச இடை சக விலகல் இடை. நான் எழுதுறேன்னா எழுதுவோம், நேரம் எழுதினாலும் பிரச்சனை இல்லை. உத்தேசமா நான் எடுத்த இடையில இருந்து விலகல் இடையை வந்து கூட்டணும். விலகல் இடை பிளஸ் இருந்தா கூட்டுப்படும், மைனஸா இருந்தா கழிப்படும். உத்தேச இடையை ஏ என்று சொல்லுவோம். விலகல் இடையை காண்றதுக்கு சிக்மா FD கீழ் சிக்மா எஃப் என்றெல்லாம் சொல்லுவோம். இதுல வெட்டு இல்லாத காரணிகள்லாம் வெட்டுப்படும். அப்புறம் இதுல வச்சு ஒன்றும் வெட்டுறையில. உத்தேசமா நான் எதிர்பார்த்தது 22. நேரடியாக இந்த வரி கூட சரி பிள்ளைகள், ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலே இருக்க சூத்திரங்கள் எழுதணும் இல்லை, இது சூத்திரம் என்று இல்லை, நம்ம நேரடியாவே இது பேசிக்காவே காணக்கூடியதான். 22 நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா ஒரு 90 வாடகை பயணங்கள் கூடுதலா இருக்கு. அதையும் சரி சமனா எல்லா வாரத்துக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு சராசரி பண்ணிடுவோம், அவரேஜ் பண்ணிடுவோம். ஸோ அதையும் 90 வாரங்களை 90 வாடகை பயணங்களை மொத்தம் 30 வாரங்கள்ல 30ஆல பிரிக்கும். மொத்தம் 30, நாங்கள் இதை கூட்டி பார்க்கல, மொத்தம் 30 ஆல்ரெடி கூட்டியிருந்தாங்க. 30 வாரங்கள் 30ஆல நாங்க பிரிச்சோம்னா எங்களுக்கு பிரிக்கக்கூடியதா இருக்கு. பிரிச்சா 3 2 வரும். சில நேரம் இது மேலே இருக்கிற எண் கீழே இருக்கிற எண்ணை விட சின்னதாகவும் இருக்கலாம். அது நாங்கள் உத்தேச விட மிக துல்லியமா எடுக்கிற போது அது நடக்கும். ஸோ இது எங்களுக்கு 3 2 வரப்போது என்ன 3 என்றது முக்கியம் பிள்ளைகள். பிளஸ் 3 மைனஸ் 3 இந்த குறி முக்கியம். பிளஸ் 3. ஸோ இந்த உத்தேச இடையை விட என்னுடைய உண்மையான இடம் 3 கூட. அப்ப 25 வாடகை பயணங்கள் ஒரு வாரத்துல எடுத்த சராசரி வாடகை பயணங்களாக இருக்கும். கூடவும் இருக்கும் குறையவும் இருக்கும். அவரேஜா ஒரு 25 ஹையர் கட்டாயம் இந்த ஆட்டோ போகும் அப்படின்றது அவரேஜ் சராசரியாக இருக்கும். அவ்வளவுதான் நாங்க சராசரி கண்டிருக்கோம். இதுக்கு மொத்தமா வழக்கம் மாதிரியே 6 மார்க்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இடைகான்ற இந்த அளவு வேலைக்கும் 6 மார்க்ஸ். இது துல்லியமா தெரிஞ்ச எக்ஸாமுக்கு போறோம். தெரிஞ்ச எக்ஸாமுக்கு போயிட்டு இந்த 6 மார்க்ஸ் எடுக்க தவறுறதுன்றது எங்கட முட்டாள் திறந்த. ரைட், ஓகே, அடுத்த கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். முதலாவது கேள்வி சரி. ரெண்டாவது கேள்வி, முச்சக்கர வண்டியின் சாரதி 52 வாரங்கள். இது என்னடா 52 வாரங்கள் உங்களுக்கு விளங்குது? 52 வாரங்கள்ன்றது எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பீங்களே, சின்ன வயசுலயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்புறம் மறந்திருந்தாலும். ஒரு வருடத்துல 52 வாரங்கள் இருக்கு. 52 பிளஸ் கொஞ்ச நாள் இருக்கும். 52 வாரங்களில் ஒட்டுமொத்தமாக எத்தனை வாடகை பயணங்களை எதிர்பார்க்கலாம்? நாங்கள் இதுல கண்ட அவரேஜ் என்னன்னு பார்க்கணும் பிள்ளைகள். இது ஒரு வாரத்துல வாடகை பயணங்கள் வந்து எண்ணிக்கை, ஈடுபட்ட வாடகை பயணங்கள். அப்ப 52 வாரங்கள் எண்ணிக்கை ரோமன் இலக்கம் 2 25 வீதம் நாங்கள் 52 வாரங்களுக்கும் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கூடும் கொஞ்சம் பிழைக்கும். ரைட், 25ஆல பெருக்கலாம்டா. 50 சைவரை போட்டு 5 மிச்சம், 125 அஞ்சும் 130. ஆகவே நாங்கள் மொத்த வாடகை பயணங்கள் இந்த எண்ணிக்கை 1300 வாடகை பயணங்களை ஒரு வருடத்துல எதிர்பார்க்கக்கூடியதா இருக்கு. ரோமன் இலக்கம் 3. அவன மிக இலகுவான கேள்வி. என்ன சராசரியை பற்றி ஒரு சின்ன கேள்வி. ஒரு வாடகை பயணத்தின் சராசரி தூரம், அதுக்குள்ள ஒரு அவரேஜ். ஒரு நாளுக்கு சில கயர்கள் வந்து கொஞ்சம் லோங்கா போகும், சிலது கிட்டல இறக்கும். சராசரியா ஒரு வாடகை பயணம் 5 கிலோமீட்டர் என்று கொள்வோம். எடுத்து அது வேற ஒரு ஆள் இதை ஒரு அட்டவணை போட்டு அது தனியாக எடுத்து தர்றாரு எங்கள்கிட்ட. ஒரு வாடகை பயணம் சராசரி வாடகை பயணம் 5 கிலோமீட்டர் எனின் முச்சக்கர வண்டி சாரதி ஒரு கிலோமீட்டருக்கு ரூபாய் 100 வீதம் கட்டணத்தை அறவிட்டால் அவருக்கு 4 வாரம், 4 வாரங்கன்றது ஒரு மாதத்தை கணக்கெடுக்கிறது. ஆனா 4 வாரத்தை விட கூடத்தான், 28 நாள் இல்லையே, 28 30 2 நாள், சில நேரம் 3 நாள் கூடவா இருக்கும். ஆனா ஒரு மாதத்தை 4 வாரம் தான் கணக்கெடுக்கிறோம். 4 வாரத்துக்கான வருமானம் எவ்வளவை எதிர்பார்க்கலாம்? அப்போ ஒரு கிலோமீட்டருக்கு 100 ரூபா அறவுற வருமானம் என்றும் போது இதுல வந்து செலவுகளும் இருக்கு, இதுக்குள்ள இன்க்ளூடிங் செலவு, இதுக்குள்ள செலவையும் சேர்த்து தான் சொல்லப்படுது. எங்களுக்கு தந்ததின்படி பார்த்தா நாங்கள் கொஞ்சம் வசன கணக்காக போகலாம். ஒரு மாதத்தில் முதல்ல ஒரு வாரத்துல பயணித்த சராசரி வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு மாதத்துல ஒரு 4 வாரங்கள்ல ஓடின வாடகை பயணங்கள் இந்த எண்ணிக்கை, ஒரு மாதத்திற்கான, மாதம் என்று சொல்லல தானே பிள்ளையா, 4 வாரம் என்று தானே சொல்லுவேன், 4 வாரங்களுக்கான வாடகை பயணங்களின் எண்ணிக்கை. இதை நீங்க நேரடியா வரலாம் பிள்ளையா. 25 வீதம் 4 வாரத்துக்கும் 100 வாடகை பயணங்கள் போயிருக்கலாம். அப்ப மொத்த தூரம் அப்படின்னு வரைக்க ஒரு வாடகை பயணத்தின் சராசரி 5 கிலோமீட்டர் என்று அவர் வேற ஒரு விதத்துல கண்டு எங்களுக்கு தந்திருக்கியம். சோ மொத்த தூரம் எங்களுக்கு வர போறது 500 கிலோமீட்டர் அவர் ஓடி இருப்பார். ஒரு கிலோமீட்டருக்கு 100 ரூபாய் அறவுறாருண்டா இவருக்கு கிடைத்த மொத்த வருமானம், அதாவது வாங்கின காசு 500 ரூபா படி 500 கிலோமீட்டருக்கு 100 ரூபா வீதம் என்றா 100ஆல பெருக்கணும். சோ இவற்றை மொத்தம் 2 சைவரை பின்னால சேர்த்தா ரூபாய் 50,000 அவருக்கு வாடகை பயணங்கள்ல போறதால அவருக்கு கிடைத்த வருமானமா இருக்கு. வருமானத்துக்குள்ள செலவும் இருக்கு, சரிதானே? அதுல சொல்லப்பட்டதின்படி அது வருமானமாக இருக்கும். ரூபாய் கட்டணத்தை அறவிட்டால் கட்டணத்துக்குள்ள செலவு காசும் இருக்கு. எவ்வளவுத்தை எதிர்பார்க்கலாம்? ஒரு வாரத்துல ஒரு கட்டாயம் ஒரு 4 வாரம் இல்ல ஒரு மாதத்துல எங்களுக்கு கட்டாயம் 50,000 ரூபாய் வருமானம் காசு வரும். பட் அதுக்குள்ள கொஞ்சம் செலவும் போக ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குமே. 50,000 ரூபான்றது இந்த காலத்துல கொஞ்சம் காணாது, ஒரு முதல் ஒரு காலத்துக்கு காணுமானதுதான் இருந்துச்சு. இப்ப 50,000 ரூபான்றது காணாத வருமானம். இது ஒரு கணக்குக்கு தானே, நாங்க அங்கால யோசிக்க வேண்டாம். ரைட், ரோமன் இலக்கம் 4க்கு போவோம் பிள்ளைகள். இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த கேள்விகள்ல எந்த தடக்களும் இல்லை. இனித்தான் அந்த அட்டவணையில இருக்கிற சின்ன சூட்சமங்களை வச்சு கேள்வி வரும். ஒரு முச்சக்கர வண்டி ஒரு வாரத்தில் ஈடுபட்ட வாடகை பயணங்களின் எண்ணிக்கை 20லும் குறைவாக இருக்கும் வாரங்கள். அதாவது ஒரு இந்த முச்சக்கர வண்டி இருக்குதானே, நம்ம எடுத்துக்கொண்ட இந்த முச்சக்கர வண்டியை தான் கதைக்கணும். அந்த ஒரு முச்சக்கர வண்டி என்று சொல்லாம குறித்த முச்சக்கர வண்டி என்று சொல்லிதான் என்ன நல்லா இருக்கு. ஒரு வாரத்தில் ஈடுபட்ட வாடகை பயணங்களின் எண்ணிக்கை 20 விட குறைவா இருக்கும். இங்க இருக்க இந்த வாடகை பயணங்கள் எண்ணிக்கை தொடர்பாகத்தான் இந்த அட்டவணை தந்திருக்குது. 20 விட குறைவுன்றது இங்கால இந்த 20ஓட இதை லிமிட் பண்ணணும், 20ஓட வெட்டணும் எங்கட அட்டவணையை. இங்கால இருக்கிறது 20, 20க்கு மேலையும், இது 20 விட குறைவு, இது 20 விட குறைவு, 20 விட குறைவாக 20லும் குறைவாக இருக்கும் வாரங்களில் அது ஒட்டுமொத்தமாக சென்றிருக்கத்தக்க வாடகை பயணங்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. நார்மலா எண்ணிக்கைன்னா நாங்கள் நடுப்பெருமானத்தை வச்சு கொண்டு போவோம். இங்க கேட்டது குறைந்தபட்சம், கட்டாயம் குறைஞ்சபட்சம் இந்தளவாவது போயிருக்கு. இப்ப இந்த அட்டவணையில இருக்கிற இந்த ஒரு நாள் அதிகபட்சம் 9 நாளாகவும் இருக்கலாம், குறைஞ்சபட்சம் 5ஆவும் இருக்கலாம். நாங்க அதிகபட்சம் 9ஐயும் எடுக்கல, குறைஞ்சபட்சம் 5ஐயும் எடுக்காம நடுப்பெருமானமான 7 எடுத்துக்கொண்டாங்க இடைக்காண்றது. ஆனா இங்க சொல்லப்படுது குறைந்தபட்ச வாடகை பயணங்களின் எண்ணிக்கை என்றைக்க 5 படி ஒரு வாரம். ஆகலும் குறைவு, இந்த 3 வாரமும் 10 விட குறைவா இருக்கலாம். ஏன்னா 10 விட குறைவா இருந்தா அது இந்த அட்டவணைக்கு இந்த பகுதிக்கு போயிருக்கு, இந்த குளத்துக்கு போயிருக்கும். ஆனா அப்படி போகல இல்ல. சோ 10 விட குறைவா இருக்கு. ஆக குறைஞ்சபட்சம் 10 படி 3 வாரங்கள், 15 படி 4 வாரம். குறைந்தபட்ச எண்ணிக்கை என்றுக்கு கீழே இல்லை, அதிகபட்ச எண்ணிக்கை என்னும் போது மேல இல்லை. சோ நாங்கள் இந்த மொத்த பயணங்களின் எண்ணிக்கை கேட்டப்பட்டது 5 படி ஒரு வாரம், அதோட 10 படி 3 வாரம், அதே மாதிரி 15 படி 4 வாரம். மொத்த பயணங்கள் 5, அங்க ஒரு 30 பயணம், அதே மாதிரி இதுல ஒரு 60 பயணம். எங்களுக்கு மொத்தமா எத்தனையை விட குறைவா இருக்கு? 20 விட குறைவான பயணங்களாக இருக்கு. ஒரு வாரத்துல ஈடுபட்ட 20 குறைந்த பயணங்களின் எண்ணிக்கை மொத்தமா கூட்டினோம்டா 96 பயணங்கள், 96 95 95 பயணங்கள் எங்களுக்கு 20லும் குறை. இந்த ஒரு கேள்வி மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கும், மற்றபடி எல்லா கேள்வியும் வழக்கமான. ரைட், புள்ளி திட்டத்தை சொல்றேன் பிள்ளைகள், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த அந்த பொதுவான அந்த அட்டவணை எஃப்எக்ஸுக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன், எஃப்எக்ஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லை எஃப்டிக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன். எஃப்எக்ஸுக்கு தான் ஸ்கீம் வந்ததா. இந்த நிரல் எக்ஸ் நிரலை நிரப்புறதுக்கு அது ஒரு புள்ளி, அதே மாதிரி விலகல் நிரலை நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி, எஃப்டி நிரலுக்கு ஒரு புள்ளி. இதுல எல்லாம் ஒவ்வொரு பிழைக்கு புள்ளி கழிக்க தேவையில்லை. அதுக்கு பிறகு நாங்கள் இங்கால வந்தோம்டா சிக்மா FD sigma FX வாரண்டோட ஓ அதுக்கும் வந்திருக்கான். இந்த சிக்மா எஃப்எக்ஸுக்கு தந்திருக்கான். எங்களுக்கு சிக்மா எஃப்டிக்கு அந்த புள்ளி வரும். அட்டவணையில மட்டுமே எங்களுக்கு 4 புள்ளி வரும். பிறகு இந்த பிரதியிடல், அத 30ஆல வகுக்கணும்ன்றது இந்த பிரதியிடலுக்கு ஒரு புள்ளி, அந்த இறுதி விட 25க்கு ஒரு புள்ளி. மேலே இருக்கிற சூத்திரம் அதுக்கு இதுக்கு எந்த புள்ளியும் இல்லை. மொத்தமா 6 புள்ளி இடை காண்றதுக்கு மட்டும் வரும். அடுத்தது 52ஆல 25 பெருக்கணும்ன்றதுக்கே புள்ளி வருது. ஒருவேளை நீங்க பெருக்கி வந்த பிட பிள்ளையா இருந்தாலும் அந்த ஒரு புள்ளி வரும். அதுக்கப்புறம் மொத்த வாடகை பயணங்களால பெற்றுக்கொண்ட மொத்த வருமானம், இப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காணணும் இல்ல. 25 படி 4 வாரமும் ஒரு பயணம் 5 கிலோமீட்டர். ஸோ அதை 100ஆல பெருக்கினா மொத்த வருமானம். இதை பெருக்கியும் எங்களுக்கு நேரடியாக ஒரு கோவையில கூட அந்த விடையை நீங்க பெற்றிருக்கலாம். அந்த விடை செய்கவழிக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, 2 புள்ளி. இறுதி விடை தனியே இருந்தா ஒரு புள்ளி தான். அப்புறம் 95 வாடகை பயணங்கள் தான் 20 வாடகை 95 வாடகை பயணங்கள் தான் 20 வாரங்கள்ல குறைவாக ஓடப்பட்ட அதிகுறைந்த வாடகை பயணங்கள் எண்ணிக்கை. 20லும் குறைவாக ஓடப்பட்ட வாரங்களில் ஓடப்பட்ட 20லும் ட்ரோலிங் ஆகுது என்னடா வரும்டா, சரியா சொல்லுங்க பிள்ளைகள். 20லும் குறைந்த வாடகை பயணங்கள் ஓடப்பட்ட வாரங்களில் உள்ள குறைந்தபட்ச வாடகை பயணங்களின் எண்ணிக்கை. சரிதானே? அந்த தமிழ் அப்படியே சொல்லிட்டேன், கவனமா பாருங்க. ஆகவே உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனைன்னு போடுங்க. பொதுவா நான் நினைக்கிறேன் ஒரு 10க்கு 8 மார்க்ஸ் இல்ல 9 மார்க்ஸே உங்களால தெளிவா எடுக்கலும். அதுக்கு மேலதான் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அந்த தடக்களை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செஞ்சு பெற்றுக்கொள்ளலாம் பிள்ளைகள்.